Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி அஞ்சு பார்க்கலாம். ஆறு தரவுகளின் சராசரி நாற்பத்தஞ்சு. நம்மளுக்கு இப்போ சராசரியோட மதிப்பு கொடுத்துட்டாங்க, ஆனா ஆறு தரவு கொடுக்கல. இனி ஒவ்வொரு தரவுடன் நாலை கூட்டினால் கிடைக்கும் சராசரியை காண்க. நம்ம ஒவ்வொரு தரவுக்கு கூடயும் நாலை கூட்டணும். கூட்டுனா கிடைக்கக்கூடிய புதிய சராசரியை நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தரவு கொடுக்கல பாத்தீங்களா? அதை எப்படி எழுதிக்க போறேன்னா, ஆறு தரவுகளை X one comma X two comma X three comma X four comma X five comma X six என்க இப்படி எடுத்துக்க போறேன். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு சராசரியோட மதிப்பு கொடுத்துட்டாங்க. சராசரினா எக்ஸ் பார். எக்ஸ் பாரோட மதிப்பு நாற்பத்தி ஐந்து. இனி எக்ஸ் பாரோட ஃபார்முலா என்னது? Summation of X divided by N. இந்த சைடு நாற்பத்தி ஐந்து. சமேஷன் ஆஃப் எக்ஸ் அப்படின்னா அந்த ஆறு தரவையும் கூட்டணும். கூட்டலாம். எக்ஸ் ஒன் கூட்டல் எக்ஸ் டூ கூட்டல் எக்ஸ் த்ரீ கூட்டல் எக்ஸ் ஃபோர் கூட்டல் எக்ஸ் ஃபைவ் கூட்டல் எக்ஸ் சிக்ஸ் டிவைடட் பை என்னன்னா எண்ணிக்கை. மேலே எத்தனை நம்பர் இருக்குன்னு எண்ணுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு. இந்த சைடு நாற்பத்தஞ்சுன்னு இருக்கு. இது இப்படியே இருக்கட்டு. இனி என்ன பண்ணணும்? புதிய சராசரி கண்டுபிடிக்கணும். அப்போ புதிய சராசரி X bar equal to எப்படி கண்டுபிடிக்கணும்? எல்லா தரவுக்கு கூடயும் நம்ம நாலு கூட்ட போகிறோம். ஓகே, கூட்டலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸ் ஒன் இருக்கு. அப்போ எக்ஸ் ஒன் கூட்டல் நாலு, அப்புறம் அந்த கூட்டல். இனி அடுத்து எக்ஸ் டூக்கு கூடயும் நாலை கூட்டணும். சரிங்களா? அப்புறம் கூட்டல் எக்ஸ் த்ரீக்கு கூடயும் நாலை கூட்டணும். அப்புறம் கூட்டல் எக்ஸ் ஃபோருக்கு கூடயும் நாலை கூட்டுறோம். கூட்டல் எக்ஸ் ஃபைவ்க்கு கூடயும் நாலை கூட்டுறோம். அப்புறம் லாஸ்ட்டாக எக்ஸ் சிக்ஸுக்கு கூடயும் நாலை நம்ம கூட்டுறோம். ஓகே, டிவைடட் பை டிவைடருக்கு கீழே என்னது இருக்கு? ஆறுன்னு இருக்கு. இப்போ தனித்தனியாக கூட்ட போகிறோம். X one X two X three X four X five X six அதை தனியாக எழுதிக்க போகிறோம். எக்ஸ் ஒன் கூட்டல் எக்ஸ் டூ கூட்டல் எக்ஸ் த்ரீ கூட்டல் எக்ஸ் ஃபோர் கூட்டல் எக்ஸ் ஃபைவ் கூட்டல் எக்ஸ் சிக்ஸ். அப்புறம் நாலை கூட்டலாம். நாலே நாலையும் கூட்டினா எட்டு, எட்டுக்கு கூட நாலை கூட்டினா பன்னிரெண்டு, பன்னிரெண்டுக்கு கூட நாலை கூட்டினா பதினாறு, பதினாறுக்கு கூட நாலை கூட்டினா இருபது, இருபதுக்கு கூட நாலை கூட்டினா இருபத்தி நாலு. அப்போ கூட்டல் இருபத்தி நாலு. டிவைடருக்கு கீழே ஆறு. இப்போ இதை தனித்தனியாக பிரித்து எழுத போகிறோம். அதாவது இதுல இருந்து இது வரைக்கும் தனியாக எழுதிக்க போகிறோம். அடுத்து இருபத்தி நாலு தனியாக எழுத போகிறோம். எழுதிக்கலாம். எக்ஸ் ஒன் கூட்டல் எக்ஸ் டூ கூட்டல் எக்ஸ் த்ரீ கூட்டல் எக்ஸ் ஃபோர் கூட்டல் எக்ஸ் ஃபைவ் கூட்டல் எக்ஸ் சிக்ஸ். இந்த ஆறு வந்து எல்லாத்துக்குமே பொதுவு. இதை நம்ம தனியாக பிரித்து எழுத போகிறோம். இங்கே தனியாக எழுதிக்க போகிறோம். அடுத்த கூட்டல் இருபத்தி நாலு. இந்த ஆறை இங்கே நம்ம எழுதிக்க போகிறோம். ஏன்னா ரெண்டுக்குமே பொதுவு, அதனால அதை தனியாக இப்படி எழுதிக்கலாம். இனி பாருங்க, இதுல இருந்து இது வரைக்கும் இதோட மதிப்பு என்னது? நாற்பத்தஞ்சு. அப்ப இதுக்கு பதில் நாற்பத்தஞ்சுன்னு எழுதிக்கலாம். அடுத்த கூட்டல் கேன்சல் பண்ணுங்க. ஓர் ஆறு ஆறு, நாலு ஆறு இருபத்தி நாலு. அப்போ பாக்கி நாலு இருக்கு. இப்போ நாற்பத்தஞ்சையும் நாலையும் கூட்டினா நாற்பத்தி ஒன்பது. இதுதான் நம்மளோட புதிய சராசரி.
புதிய சராசரி X bar is equal to நாற்பத்தி ஒன்பது. இவ்வளோதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.